You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT
Senbagathoppu அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்திருப்பதால், அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் கமண்டல நதிக்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். பிரகாஷ், செண்பகத்தோப்பு அணைக்கு எந்த அளவிற்கு நீர் வரத்து இருக்கிறது? அணையில் எந்த அளவிற்கு உயரத்தில் நீர் தேங்கி இருக்கிறது? நீர் வெளியேற்றம் எத்தனை கன அடி இருக்கிறது? எந்தெந்த பகுதி மக்களுக்கு, கரையோரத்தில் உள்ள மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது? சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக இரவு நேரத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் மாவட்டத்தில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உற்பத்தியாகும் காட்டாறுகளில் தற்போது காட்டாறு வெள்ளம் பாய்ந்தோடத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக மாவட்டத்தின் முக்கிய இரண்டாவது பெரிய நீர்த்தேக்க அணையாக விளங்கி வரும் செண்பகத்தோப்பு அணை தற்போது கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. 62 அடி உயரம் கொண்ட அணையில் தற்போது 58 அடி நீர் நிரம்பியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அணைக்கு தொடர்ந்து 450 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணையிலிருந்து இன்று பிற்பகல் 150 கன அடி நீர் உபரி நீர் திறக்கப்பட உள்ளது. மேலும் இன்றும் நாளையும் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளதால் கமண்டல நாகநதி மற்றும் நாகநதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரிக்கும் என்பதால் கமண்டல நாகநதி மற்றும் கமண்டல நாகநதி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் போலூர், ஆரணி, செய்யார், ஆற்காடு மற்றும் வெம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் இரு கரையோரம் வசிக்கும் மக்கள் மற்றும் பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ ஆற்றை கடக்கவோ கூடாது என்று தற்போது மாவட்ட நீர்வளத்துறை அதிகாரிகள் மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பிரகாஷ். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து 88,000.